அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump Iran அணுவாயுதம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்று வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க புலனாய்வு துறையினர் இந்த தகவலை மறுத்திருந்தாலும் அவர் அவர்கள் தவறு செய்கின்றார்கள் என்று கண்டித்தும் உள்ளார். இந்த கருத்து மார்ச் இருபத்தி ஐந்தாம் திகதி காங்கிரஸில் வழங்கப்பட்ட டல்சி காபட் என்ற அதிகாரியின் அறிக்கையை நேரடியாக எதிர்த்து வருகிறது. அந்த அறிக்கையில் ஈரானின் அணு ஆயுத திட்டம் இப்போது செயல்பாட்டில் இல்லை என்றும் உயரிய தலைவர் ஆயத்துல்லா அலி காமெனி அதற்கு அனுமதி வழங்கவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த அறிக்கைக்கு பதிலளித்த ட்ரம்ப் பத்திரிகையாளரிடம், நான் இந்த இன்டெலிஜென்ஸை நம்ப மாட்டேன், என் எண்ணம் தெளிவாக இருக்கிறது, ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்க கடைசி கட்டத்தில் உள்ளது என கூறினார். இது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் பின்னர் கூறுகையில், நான் இந்த புலனாய்வுத்துறையின் கருத்தை பொருட்படுத்தவில்லை என்றும் ஈரான் விரைவில் அணு ஆயுதம் பரிசோதிக்க வாய்ப்புள்ளது என்றும் வலியுறுத்தினார். உலக அரசியல் தகவல்களை தமிழில் தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.